ஆவியானவர் இந்த நாளில் உங்களை தைரியப்படுத்தும்படி சொல்றது என்னன்னா, அவர் வெற்றி சிறந்ததுனால அவர் ஜனத்தையும் அவர் வெற்றி சிறக்க பண்ணுகிறவராயிருக்கிறார். தோற்று போகிறவர்களாய் நாம் பூமியில ஜீவிப்பதற்கு அது தேவ சித்தம் அல்ல. எல்லாவற்றிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிறவர் நம்மோடு இருக்கிறதுனால எல்லாவற்றிலும் நமக்கு ஜெயம்தான். ஜனங்களுடைய கல்வியா இருக்கட்டும், அவர்கள் செய்கின்ற தொழிலா இருக்கட்டும், அவர்களுடைய அவருடைய ஊழியமா இருக்கட்டும், எதிலையும் தோல்வியை சந்திப்பது தேவ ஜனங்களுக்காக தேவன் வைத்து போயிருக்க காரியம் அல்ல. எல்லாவற்றிலையும் வெற்றி சிறக்க பண்ணுவதுதான் தேவன் நமக்கு வைத்து போயிருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஒருவேளை நான் தோற்று போன நிலைமையில் இருக்கிறேன் என்று ஒருவேளை நினைக்கலாம். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த அவிசுவாசம் தான் உங்களை அப்படி வைத்திருக்கிறது. நீங்க எதை செய்தாலும் கர்த்தர் அதிலே வெற்றி சிறக்க பண்ணுகிறவராக இருக்கிறார். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆமென்.